நான் எங்கே வந்திருக்கேன்னா பஞ்சாபி தாபாக்கு தான் நண்பர்களே. மச்சான் நீ எனக்கு தாடா, நான் உனக்கு தாடா, நான் வாங்கணும்னு இதை படிக்கவே ஒரு நாள் ஆயிரம் போல இருக்காங்க பாருங்க நண்பர்களே. உள்ள என்ட்ரி ஆயாச்சு. அண்ணன்ட்ட பார்சல் கடையோர ஓனரு அண்ணன் ரொம்ப நல்லா பேசலாம். ஐயா ரொட்டி ஆர்டர் வந்துருச்சு, ஆர்டர் வந்துருச்சு போல. Hi friends, welcome to GotoBevlog. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா பஞ்சாபி தாபாக்கு தான் நண்பர்களே வந்திருக்கேன். எதுக்காண்டி வந்திருக்கேன்னா பயலுகள்லாம் ஹோட்டலில் சாப்பிட்டு ரொம்ப நல்லா ஆயிடுச்சு ப்ரோ அப்படின்ட்டாங்க. அதனால கொஞ்சம் காசு வேற இருந்துச்சா, எல்லாம் ஒன்றா போட்டு கலந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன வாங்கினா இது ரொட்டியும் எனக்கு பிடிச்ச சிக்கன் கிரேவியும் தான் வாங்கலான்னு வந்திருக்கேன். வாங்க உள்ளே போகலாம். ஆக்சுவலி உள்ளே எனக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க நண்பர்களே, கடையில் வேலை பார்க்குற அன்னைங்கெல்லாம். வாங்க வாங்க டக்குன்னு வாடா நண்பர்களே. என்ட்ரன்ஸ் பாருங்க, இது எங்கே இருக்குன்னா நான் அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ கடைக்கு உள்ள என்ட்ரி ஆகிட்டேன். இருடா சரி வா நண்பர்களே.
எடுத்து தான் இருக்கு.
இங்கே கார் பார்க்கிங்லாம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, சைடில் அந்த குடியெல்லாம் இருக்கு, யாரும் இல்லை. இல்லை வா அதில் காட்டலாம். யாரோ சாப்பிட்டு வச்சிருக்காங்க. தாபால என்ன ஒரு ஸ்பெஷல்னா நண்பர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா மனசு விட்டு பேசி வேணுங்கிறத ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். மச்சான் நீ எனக்கு தாடா, நான் உனக்கு தாடா, நான் வாங்கினதை பிரிச்சுக்கலாம். அதுதான் சாப்பிட்டு வச்சிருக்காங்க. வாங்க அந்த சைடு போயிடுவோம். ஏன்னா திரும்பி வந்தாலும் வருவாங்க, சொல்ல முடியாது. சாரி நண்பர்களே, குடியிலெல்லாம் ஆள் இருக்காங்க. வாங்க எம்டியான குடியில் ஒன்று இருக்கு, அதில் காட்டுறேன். போன தடவை நான் என் ஃப்ரெண்ட்ஸோட வந்தப்ப இங்கே தான் சாப்பிட்டேன். அந்த இடம் இப்போ எம்டியாக இருக்குது. வாங்க, என்ன யார் கஸ்டமர் வரல போல. சரி உங்களோட மெனு நம்ம பார்த்துருவோம் வாங்க நண்பர்களே. சரி இங்கே டூ வீலர் டூ வீலர் நிறுத்துகிற இடம் இது. இங்கே பாருங்க, இதான் தாபாவோட மெனு. இதை படிக்கவே ஒரு நாள் ஆயிரம் போல இருக்கு. எவ்வளவு எழுதி வச்சிருக்காங்க பாருங்க. ஆனால் நமக்கு பிடிச்ச ஐட்டம் தானே நான் வாங்கி சாப்பிட முடியும். அது ரெண்டை தவிர தாபால எதுவுமே எனக்கு தெரியாது நண்பர்களே. அது ரெண்டு தான் நல்லா இருக்குன்னு வாரம் வாரம் இல்லை மாதம் மாதம் வாங்கி சாப்பிடுவோம். இப்போ உள்ளே வந்துட்டோம். ஸோ இதுதான் கிச்சனோட நுழைவாயில். இது இங்கே தான் எல்லாமே செட் பண்ணி அரேஞ்ச் பண்ணி எல்லாமே தயார் பண்ணி தர்றாங்க. வாங்க உள்ளே வாங்க. வாண்டன் வா, டக்குன்னு வா. அண்ணா அண்ணா லைட்டை சவுண்டை மட்டும் கம்மி பண்ணுங்க. ஒரே ஒரு நிமிஷம். நண்பர்களே இப்போ தா உள்ள என்ட்ரி ஆயாச்சு. அண்ணா அண்ணா ஏன்னா ஒரு மாற்றம் தான் நண்பர்களே, உள்ள என்ட்ரி ஆயாச்சு. இப்போ அண்ணன் உட்காந்துருக்காரு. அண்ணன்ட்ட பார்சல் சொல்லிடுவோம். ஏன்னா ஒரு சிக்கன் கிரேவினா பீஸ் எல்லாம் அதிகமாக போட்டு ரெடி பண்ணுங்க. ஆ சொல்லிருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், செரிமானத்துக்கு பாருங்க பெப்சி எல்லாம் வச்சுருக்காங்க. பெப்சி, சோடா, செவனப்பு. அங்கே பாருங்க மில்கி மிஸ்ட்டு மில்க் ஷேக் கூட வச்சுருக்காங்க. மில்க் ஷேக் அது அது கூட வச்சுருக்காங்க. இங்கே வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கூலிங்காக இருக்க ஐஸ்கிரீம் கூட கடையில் வச்சுருக்காங்க. ஸோ அண்ணன் உட்காந்துருக்கவர் யாரும் இல்லை, இவ்வளோ சிம்பிளாக உட்காந்துருக்கவர் கடையோட ஓனரு. அண்ணன் ரொம்ப நல்லா பேசுவார். நல்லா பங்கெல்லாம் வந்தால் வச்சுக்கோங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு தான் போவார். அவ்வளோ நல்ல மனுஷன். பாருங்க எவ்வளோ திமிரே இல்லாமல் உட்காந்துருக்காரு. உள்ளதான் நண்பர்களை கிச்சன் வாங்க. சார் நம்மெல்லாம் அலோவ் பண்ணுவாங்க, ஏன்னா எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான், யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இப்போ எல்லாம் ரெஸ்ட்ல இருக்காங்க போல இருக்கு. எல்லாம் ஐயா ரொட்டி ஆறு வந்துருச்சு, ஆறு வந்துருச்சு போல இருக்கு. மாஸ்டர்லாம் ஒருத்தர் கூட காணா, வெளில போயிட்டாங்க போல. இங்க பாருங்க சொல்கிறத எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி தருவாங்க. எல்லாம் பாருங்க, அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷு சூடாகவும் ரெடி பண்ணி தருவாங்க. நம்ம சொன்னோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி சூடாகவே சாப்பிடலாம் நண்பர்களே. அண்ணன் பட்டர் நான் ரெடி பண்ணிட்டு இருக்காரு போல இருக்கு நமக்கு.
மொத்தமா ஆறு ரொட்டி ஒரு நான்.
எங்க என்ன எங்களுக்கு தானே?
ஆறு ரொட்டி ஒரு நான்.
ஓ ஏ ரொட்டிண்ணே ஒரு பத்து ரொட்டி. ஆ சரிண்ணே. ஆ அண்ணன் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அங்கே பாருங்க, கிச்சன் அடுப்பு எரிய ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. சரி வாங்க, அண்ணன்ட்ட கடையோட லொக்கேஷனை கேட்டுருவோம். ஓனர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறத ஒரு நல்ல சுவாரஸ்யமான விஷயம். அண்ணா அண்ணா நம்ம கடை எங்கண்ணா இருக்குன்னு மட்டும் சொல்லிருங்கண்ணே.
திண்டுக்கல் திருச்சி பைபாஸ் ரோட்டிலங்க, வையம்பட்டியிலேருந்து மணப்பாறை செல்லும் வழியில் ஆசாத் ரோட்டுக்கு அருகில் நம்ம பஞ்சாபி தாபா அமைந்திருக்குங்க.
ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ்
ஃபேமிலியோடு வாங்க, நல்லா நீட்டாக சாப்பிட்டு போகலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டு நல்லா செம்மையாக சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸுங்களும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண இந்த ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ருசியும் பக்காவாக இருக்குது நண்பர்களே. எல்லாம் இங்கேயே தயார் பண்ணி தர்றதுனால டேஸ்ட் அடிச்சுக்கே சொல்ல முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த விளாக்கு. இன்னும் நிறையா நண்பர்கள்லாம் இருப்பாங்க, எல்லாம் ஒர்க்கில் இருக்காங்க போல இருக்கு. எல்லாம் அங்கிட்டு அங்கிட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா என்னை சுற்றி சூழ்ந்துருப்பாங்க. ஸோ அங்கே ஒரு அண்ணன் அந்த நான் நான் போட்டுக்கிட்டு இருப்பாரு. நானா அது பேர் கிரில்லி சிக்கன் போட்டுக்கிட்டு இருப்பாரு. அந்த அண்ணனை காணா, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவர் இருந்தால் இன்னமும் நல்லா இருந்திருக்கும். வாடா தமிழ் தோல் போட்டுலாம் பேசிக்கிட்டு இருப்பாரு. ஓகே நண்பர்களே, நீங்கள் இது இங்கே பஞ்சாபி தாபாக்கு வந்திருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. திண்டுக்கல் ஹைவே, ஆமாம் திண்டுக்கல் ஹைவே பாரத் பெட்ரோலியம் பக்கத்தில் பஞ்சாபி தாபா இருக்கு. வந்து விசிட் பண்ணி பாருங்க நண்பர்களே. அவ்வளோதான், ரொம்ப பசிக்குது வேற. நாங்கள் போயிட்டு வாங்கிட்டு பயல்கள்லாம் வேற சாப்பிடணும். ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, காண்டு அடிப்பாங்க, அங்கே போய் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தியாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். மறக்காமல் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நான் போயிட்டு வரேன், பாய்.